காணோம்.
கதவை பூட்டிட்டு ஜன்னல் பக்கத்தில் என்னடி நின்னு வெளியே பார்த்துட்டு இருக்க?
அதுவும் இங்க பத்தியா, ஆல்ரெடி 3 கட்சியில இருந்து அமௌண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எலெக்ஷன் வருதுல்ல, இப்பதான் ஜோதி அக்கா ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு இன்னொரு கட்சியில இருந்து காசு வந்துச்சான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க சொல்றேன் கேளுங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கதவு கீழே வச்சு சொறி வச்சுட்டு போயிட்டாங்க போல. 2000 நோட்டு கிழிஞ்சு போச்சாம்ப்பா. நம்மளுக்கு அந்த நிலைமை வந்துச்சுன்னா என்ன பண்றது? அதான் யாராவது வந்தாங்கன்னா அண்ணே இப்படி கொடுத்துருங்கண்ணே அப்படி சொல்லி வாங்கிடலாம்ல, அதுக்குதான்.
ஓட்டு போடுறதுன்றது நம்மளோட உரிமடி. இப்போ அந்த உரிமையை வித்துட்டுன்னு வச்சுக்கவேன், வாங்குறதுக்கு இதை விட நீ 300 மடங்கு செலவழிக்க வேண்டியதாக இருக்கும்.
எல்லாம் காலங்காலமா பண்றது என்னமோ நாம புதுசா பண்ற மாதிரி என்னைய சொல்லுவேன். நானே செலவு காசு வருதுன்னு சந்தோஷப்பட்டு இருக்கேன். நீ காசு தரியா? காசு தர மாட்டல, போடு.
இன்னைக்கு சந்தோஷப்படு, ஒரு நாள் வருத்தப்படுவ.
நானே வச்சு செலவு பண்ற காசு வருதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வருவாங்களா மாட்டாங்களா? ஆளை காணோம், இல்லை அப்படியே போயிட்டாங்களா?
இது கணக்கு இவ்வளோ இடிக்குது, இப்படி இருந்துச்சுன்னா எப்படி குடும்பம் நடத்துறது? சரண்யா,
என்னப்பா?
இங்க ஒரு நிமிஷம் வா. அந்த கவர் உங்க கட்சிக்காரங்க கொடுத்தாங்கல்ல, அந்த கவர்லாம் எடுத்துட்டு வா.
கொடுக்கும்போது எதுக்கு வாங்குற எதுக்கு வாங்குறேன்ட்டு இப்ப எதுக்கு அதை கேக்குறீங்க?
எடுத்துட்டு வாப்பா, கொஞ்சம் கணக்கு பார்க்க வேண்டியது இருக்கு.
பார்க்க வேண்டியது. ம்,
எடுத்துட்டு வந்துட்டியா? அதில் மொத்தம் எவ்வளோ இருக்கு?
இதுல என்ன 10,000 ரூபா இருக்கும்.
10,000 ரூபா இருக்குமா? சரி, நான் இந்த மாதம் சம்பளம் வாங்கிட்டேன். இந்த மாதம் வரவு செலவு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சொல்கிறேன், நீ தெரிஞ்சுக்கணும்ல. கேஸுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம்?
கேஸ்க்கு எவ்வளோ கொடுப்போம்? இப்பயும் ஒரு ரூபாய் தான் கொடுப்போம்.
1050 ரூபா. 1050 ரூபா. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளோ கொடுத்துருந்தோம்?
அது என்ன ஒரு 550 ரூபா கொடுத்தோம்னு நினைக்கிறேன்.
550 ரூபா. சரி, ரைட்டு. 500. கரண்ட்டு பில் எவ்வளோ இந்த மாதம்?
4500.
4500. ம். எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளவு?
700 ரூபா.
700. அதுக்கப்புறம் எதுவும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதுவும் வாங்கியிருக்கோமா நம்ம? வாங்கலையே.
இல்ல
ரைட்டு. பால் எவ்வளவு? 1500 ரூபா வந்திருக்கு. 1500 ரூபா எப்படி வந்துச்சு?
விலைவாசி கூடிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும்?
எப்பயுமே 750 ரூபா தானே வரும். சரி விடு, சரி விடு.
அது போய் கடைக்காரங்கிட்ட கேளு.
இது ஒரு 7750. பெட்ரோல் செலவு அது ரைட்.
நானா வண்டி ஓட்டுறேன்.
சரி, நான் எப்பயும் எனக்கு நான் செலவு பண்ணுறது 2000 ரூபா செலவு பண்ணுவேன். ஆனால் இந்த மாதம் 3000 ரூபா வந்திருக்கு. ஓகே. காய்கறி, பழம் இதெல்லாம் வாங்குறதுக்கு நான் ரெகுலர் லிஸ்ட்டில் 3000 ரூபா போடுவேன்.
ம்,
இந்த மாதம் எவ்வளோ வந்திருக்கு?
5000 ரூபான்னு சொன்னீங்க.
5000 ரூபா தொட்டுருச்சு. இப்போ வரையும் 5000 ரூபா தொட்டுருக்கு. சரி, இதில் ஒரு 2000 ரூபா.
அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வேறு இந்த மாதம் வந்துருச்சு. இந்த வீட்டுக்கு வீட்டு வரி கட்டணும். வீட்டு வரி எப்பயுமே 2000 ரூபா கட்டுறது நம்ம. இப்போ எலெக்ஷனுக்கு அடுத்து 6000 ரூபா.
6000 ரூபா.
ஆமாம், இதில் ஒரு 4000 ரூபா. இப்போ டோட்டல் சேர்த்தோன்னு வச்சுக்கோவேன், நம்ம ரெகுலர் கட்டுற காசை விட கிட்டத்தட்ட 10,950 ரூபா கூட வருது என்னோட ஒரு மாத பட்ஜெட்டுக்கு. நீ கையில் எவ்வளோ வச்சுருக்கீங்க தானே?
10,000 ரூபா.
10,000 ரூபா லெஸ் பண்ணிக்கவேன்.
ஆ, என்ன லெஸ் பண்ணிக்க?
அப்புறம் இதை யார் கொடுப்பா?
அது எனக்கு தெரியாது.
நீ தானே கை நீட்டி காசு வாங்கின, அப்போ நீ தான் கொடுக்கணும்.
அதுக்கு
இந்த 950 ரூபா யார் கொடுப்பா?
நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு இந்த 10,000.
10,000 ரூபா இதில் டேலி ஆயிரும். 950 ரூபா யார்கிட்ட வாங்கிட்டு வா? நீ யார்கிட்டயா வாங்கிட்டு வா. இதை கொடுத்தாங்கல்ல, போய் கேளு.
ஆமா, அவங்க என் சொந்தக்காரங்க போய் கேட்டோன்னே கொடுக்கறதுக்கு.
தெரியுதுல, அப்போ கை நீட்டி காசு வாங்கினேல.
இப்ப நான் காசு வாங்கலைன்னா மட்டும் இதெல்லாம் ஏறாமையா இருக்க போகுது? என்னமோ நான் காசு வாங்கினாதான் எல்லாம் ஏறின மாதிரி சொல்றீங்க. காசு வாங்கினாலும் வாங்கலைன்னா இது நடக்க தான் போகுது.
சரிப்பா, நீ சரியான ஆளுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம்ல. இங்கே பாரு, இப்போ 10,950 ரூபா இந்த மாதம். அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. இப்போ மீதி இன்னும் 5 வருஷம், அதாவது 59 மாதம் என்ன மீதி இருக்கு. 59 மாசத்துக்கு 10,000 ரூபா கணக்கு பண்ணேன்னா 5,90,000 ரூபா நீ வந்து அவங்களுக்கு தேவையில்லாம கொடுக்க போற. கை நீட்டி காசு வாங்கினால அந்த தண்டத்தை நான் அழ வேண்டியதா இருக்கு. பாத்தியா?
ம்.
யாருக்கு இது? யாருக்கு யாருக்கு அதை தட்டுறா?
தெரியலையே, இவ்வளோ ஃபாஸ்டா கதவு தட்டுறாங்க.
நீங்க எல்லாரும் யாருங்கய்யா?
என் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு யாருன்னு கேட்குறீங்க? இது என் வீடுப்பா. இது
ஏன் இது ஏன் வீடு? நான் சம்பாரிச்சு வாங்கின சொத்து இது.
அது போன மாதம், இது இந்த மாசத்துலேருந்து என் வீடு. இது
இப்படி சொல்றாங்க.
என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இந்த மாசத்துலேருந்து என் வீடு அது.
சரி வாங்க கோர்ட்ல பாத்துக்குவோம், என்கிட்ட பத்திரம் இருக்கு.
எங்கே வேணாலும் போப்பா, இது என் வீடு. என் மச்சான் யாருன்னு தெரியுமா? எம்எல்ஏ. எம்எல்ஏ மச்சான் தான் நான். காலி பண்ணுறீங்களா இல்லை எல்லாத்தையும் மொத்தமாக காலி பண்ணிடாவா? அடுத்து வரும்போது வீடு மட்டும்தான் இருக்கணும், நீங்களாம் இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா அவ்வளோதான், புரியுதா? ஆ
உன்கிட்ட எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேனடி, ஓட்டை விற்காத ஓட்டை விற்காதன்னு. இப்போ பாரு, நடு ரோட்டில் உட்காந்துருக்கோம். இப்போ உனக்கு காசெல்லாம் கொடுத்தாங்க இல்லை, அவங்ககிட்ட போய் நியாயம் கேட்க முடியுமா? ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க, காசு கொடுத்த பிறகு தானே ஓட்டு போட்டீங்க, காசு கொடுங்க வீட்டை தரேன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட போய் என்ன செய்ய முடியும்?
தம்பி தம்பி
என்னங்கய்யா, இருந்த வீட்டை தான் பிடுங்கிட்டீங்க, என்கிட்ட இருக்குது இந்த பெட்டி தான், இதையும் தரணுமா?
வேணாம் வேணாம் தம்பி. தம்பி, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா மாட்டிருக்கீங்களேப்பா, அதுலேருந்து வீடியோ வைரல் ஆயிடுச்சுப்பா. கட்சி மேலிட வரைக்கும் போயிடுச்சு. எங்களை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க.
அதான் தம்பி, உங்கள் வீடை உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்குறக்கா வந்திருக்கோம். இந்த உங்கள் வீடை நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணும். நீங்கள் வீடை வாங்கிட்டதாக ஒரே ஒரு வீடியோ மட்டும் உங்கள் சார்பில் எங்களுக்கு போட்டு விட்ருங்க. அதை மட்டும் செஞ்சாலே போதும். உங்கள் வீடை நீங்களே வச்சுக்கோங்க.
ஒரு சிசிடிவி இருந்தனால நமக்கு வீடு தப்பிச்சிச்சு. அப்போ இல்லாதவங்க நிலமை யாருக்கு தெரியும்? சரி, சாமிக்கு தான் தெரியும், பார்த்துக்கோ. என்னடி திருப்பியும் ஜன்னல் ஓரமா நிற்கிற? திருப்பியும் ஓட்டு காசு வாங்க போறியா?
என்னை பார்த்தா ஓட்டு காசு வாங்குறதுக்கு இந்த மாதிரியா இருக்கு. கோலகாண்ட நிக்கிறேன், நீ வேற கடுப்பேத்தாத.
கொலக்கான்ல நிற்கிறியா? பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆமா,
எதுக்கு நிற்கிற?
வந்தா நாலு கிளி கிழிக்க வேணாமா? போன தடவை பட்டா பாடு பத்தாதா? அதுக்குதான்.
நீ கிளி கிழிச்சேன்னா இது மாறிடுமா?
அப்புறம் என்ன பண்றது? மனசு ஆறணும்ல, கடுப்பா வருது அவங்கள கொஞ்சம்
நீ திட்டினாலும் மாறாது, நீ காசு வாங்காம விட்டாலும் இது மாறாது. நீ செய்ய வேண்டிய ஒரு வேலை ஒன்று இருக்கு. அது என்னன்னா, தேர்தல் நெருங்கிருச்சுன்னா தேர்தல் ஆணையம் ஒரு ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. அதாவது இந்த மாதிரி டயத்தில் தேர்தலுக்கு ஓட்டுக்காண்டி காசு கொடுக்குறவங்களுக்கு பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் போட்டு விட்டேனாலே போதும், அவங்க இந்த ஏரியாவை அவங்களோட கண்ட்ரோல் கொண்டு வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ, அப்பனா ஜோதி அக்கா ஃபோன் பண்ணாங்க, வந்துட்டு இருக்காங்களா? அப்ப இப்பயே மெசேஜ் பண்ணிடவா?
நீ மெசேஜ்லாம் பண்ண வேணாம், நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் போட்டேன், அதனால தான் அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு இன்னும் வரல. அவங்க வந்திருக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் அவங்க கண்ட்ரோல் எடுத்து இப்போ சர்ச் பண்ணியிருப்பாங்க, அதனால ஓடி போயிருப்பாங்க. நீங்கள் நிற்கிறதுல பிரயோஜனம் இல்லை, போய் உங்கள் வேலையை பாரு.
என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்க. ம்.
உங்களோட ஓட்டை என்றைக்குமே விற்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி விற்றீங்கன்னா இந்த மூணு விஷயத்த இழந்துருவீங்க. ஒன்று, உங்களோட பாதுகாப்பு. ரெண்டாவது, உங்களோட சந்ததியினர் அடிமையாக்கப்படுவாங்க. அதாவது உங்களோட பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்களோட எதிர்காலம் யாருக்கோ ஒருவருக்கு அடிமையாக இருப்பாங்க. மூணாவது, இந்த நாட்டோட வளர்ச்சி தரைமட்டமாயிரும். நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்னா இந்த மூணையும் பார்த்து தான் ஓட்டு போடுவேன். என்னோட பாதுகாப்பு நல்லா இருக்கான்னு செக் பண்ணுவேன். அதாவது ஒரு கலவரம் இல்லாத இந்த நாடாக இருக்கணும். ரெண்டாவது, என்னோட சந்ததியினர், என்னோட வாரிசுகள் யாருக்கும் அடிமை இல்லாமல் ஒரு சுய சிந்தனையோட செயல்படக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கணும். மூணாவது, அந்த நாடு வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தலைவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நான் கேட்க மாட்டேன், நான் யாருக்கு ஓட்டு போடுவேன் நீங்களும் கேட்காதீங்க. ஒரு நாட்டின் அரசரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் அந்த அரசரும் நேர்மையாக இருப்பாங்க. நம்ம நேர்மையான வழியில் ஓட்டளிப்போம், அவங்க நேர்மையான வழியில் ஆட்சி நடத்தட்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned, bye.